வாழைப்பூவின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழையிலிருந்து கிடைக்கும் வாழைப்பூவானது பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இதில் இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம், vitamin A, vitamin B, vitamin C ஆகிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. வாழைப்பூவின் மருத்துவ குணங்களை தெரிந்த பலரும் அதை இப்பொழுது தங்கள் உணவுகளில் சேர்த்துக் கொள்கின்றனர். வாழைப்பூ சாப்பிடுவது உடலுக்கு குளிர்ச்சியை தரும். இதை சாப்பிடும் போது உஷ்ணத்தால் ஏற்படும் பலவித நோய்களை, அதாவது சிறுநீரகம் சார்ந்த நோய்கள், பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் உள்ளிட்டவற்றை குணப்படுத்த உதவுகிறது. வாழைப்பூ இரத்த சோகையை வராமல் தடுத்து உடலுக்கு தெம்பையும் புத்துணர்வையும் தரவல்லது. இதில் கொழுப்பு சத்து குறைவாக உள்ளதால் ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிப்புக்கு உதவுகிறது. சர்க்கரை நோய் மற்றும் அதனால் ஏற்படும் குடல் புண், சிறுநீர் பிரச்சனைகளுக்கு இது மிக சிறந்த நிவாரணம் அளிக்கக்கூடியது. நீரிழிவு எனப்படும் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவாக வாழைப்பூ கருதப்படுகிறது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பூவை சுத்தம் செய்து சிறிது சிறிதாக நறுக்கி அதனுடன் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் கணையம் வலுப்பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்க செய்யும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். வேக வைத்த வாழைப்பூ பொரியல் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவாகும். இதில் உள்ள ஹைப்போகிளைசிமிக் என்னும் வேதிப்பொருள் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். வாழைப்பூவில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. வாழைப்பூ சூப் சாப்பிடுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். அத்துடன் வயிற்றுப்போக்கு உள்ளவர்களுக்கும் இது ஏற்றது. உடல் சூடு உள்ளவர்கள் வாழைப்பூவுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கடைந்து நெய் சேர்த்து வாரம் இருமுறை உண்டு வந்தால் உடல் சூடு குறையும். மலம் வெளியேறும் போது இரத்தமும் சேர்ந்து வெளியேறும். இதனை இரத்தம் மூலம் என்கிறோம். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாரம் இருமுறை வாழைப்பூவை உணவில் சேர்த்து வந்தால் இரத்த மூலம் வெகு விரைவில் குணமாகும். சிலருக்கு அஜீரண கோளாறு ஏற்பட்டு அதனால் வயிற்றுக்கடுப்பு உண்டாகும். இதனால் சீத கழிச்சல் ஏற்படும். இவர்கள் வாழைப்பூவை நீரில் கலந்து அதனுடன் ஜீரகம், மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த நீரை இளஞ்சூடாக அருந்தி வந்தால் வயிற்றுக்கடுப்பு நீங்கும். பெண்களுக்கு ஏற்படும் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு மிக சிறந்த தீர்வாக வாழைப்பூ இருப்பதால் பெண்கள் இதை தங்கள் உணவில் அவசியம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். மாதவிலக்கு காலங்களில் பெண்களுக்கு அதிக உதிரப்போக்கு உண்டாகும். அவர்கள் வாழைப்பூவின் உள்ளே இருக்கும் வெண்மையான பாகத்தை பாதி அளவு எடுத்து நசுக்கி சாறு பிழிந்து சிறிது மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் பனங்கற்கண்டு கலந்து அருந்தி வந்தால் உதிரப்போக்கு கட்டுப்படும். உடல் அசதி, வயிற்று வலி, சூதக வலி குறையும். வெள்ளைப்படுதலால் பெண்கள் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடுகின்றது. இவர்கள் வாழைப்பூவை ரசம் செய்து அருந்தி வந்தால் வெள்ளைப்படுதல் கட்டுப்படும். வாழைப்பூவை தேர்ந்தெடுக்கும் பொழுது புதியதாக பார்த்து வாங்க வேண்டும். அதன் இயற்கை தன்மை கெடாமல் இருக்க வேண்டும். வெளிப்புறம் நல்ல வழவழப்பாக இருப்பதை பார்த்து வாங்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.